கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நேற்றைய தினம் நினைவேந்தல் கூட்டம் நடிகர் சங்கம் நடத்தப்பட்டது. அப்போது ஆர் கே செல்வமணி அவர்கள் கேப்டனை பற்றி பல விஷயங்களை வெளியிட்டார். கேப்டன் விஜயகாந்த் சார் கூட நான் பயணிக்கும் போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னால் மறக்க முடியாது. செல்வமணி செல்வமணின்னு ஒரு அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். புலன் விசாரணை பூஜைலாம் போட்டுட்டு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோயம்புத்தூரில் தான் படத்தோட ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஷூட்டிங்லாம் நைட் ஷூட்லாம் முடிச்சுட்டு பல விஷயங்கள் இது பண்ணதான் க்ரௌடு அதிகமாகிடுச்சு. கேப்டன் சார் வரான்னு சொன்னோடனே அந்த க்ரௌடை பார்த்த உடனே போலீஸ்காரங்களாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்த உடனே கேப்டன் விஜயகாந்த் என்ன பண்ணாரு, செல்வமணி செல்வமணி ஏ டேரக்டர் எங்க, செல்வமணி எங்கன்னு சொல்லி செல்வமணி அப்படியே ரெண்டு கையாலையும் கேப்டன் கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். அந்த கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு போலீஸ்காரங்க அடிச்சிருவாங்க அந்த கூட்டத்தில், ஆனால் டேரக்டர் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டாரு. அப்படி ஒரு பாசமான ஒரு பிணைப்பு உள்ளவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆர் கே செல்வமணி மீது அவ்வளோ அன்பு. அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் சார் வீட்டுக்கு இப்போ இடையில அவர் பேசுகிற டயத்தில் கொஞ்சம் முடியாத டயத்தில் போய் பார்க்க போயிருக்காங்க. ஆர் உதயகுமார், டைரக்டர் விக்ரமன் எல்லாருமே போயிருக்கிறாங்க. போனதும் விஜயகாந்த் சாரை பார்த்துட்டு அப்படியே அவர் கையை பிடிச்சி பார்த்து பேசணுன்னு ஆர் உதயகுமார் அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவன் பாட்ட உடனே அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாரு எல்லாருமே. அழுத உடனே விஜயகாந்த் சார் அழாத உதயகுமார் அதான்னு அப்படி கண்ணீரை தொடக்கி சொல்லுதாரு. அந்த மாதிரி ஒரு அன்பு பாச பிணைப்புகள் அவர்கிட்ட இருக்கும். அங்கே போனதுமே செல்வமணி கையை எப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு மாமனிதன், ஒரு சிங்க மாதிரி அவரை நாங்கள் பார்த்துட்டு அப்படி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துன்னு சொல்லி, ஆனால் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு கிடையாது. இன்னொரு கோரிக்கை நடிகர் சங்கத்திற்கு, நடிகர் சங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் பேரை கட்டாயம் வைக்கணும். நாசர் அவர்களை, விஷால் அவர்களையும், பொருளாதார கார்த்திகை எல்லாருக்குமே நான் கோரிக்கை விடுகிறேன். இது என்ன தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டேன். நடிகர் சங்கம் பேர் வைக்கிறதுனால விஜயகாந்துக்கு பெருமை கிடையாது. நடிகர் சங்கத்திற்கு வச்சோம்னா எவ்வளவு பேருக்கு நமக்கு பெருமை என்று அற்புதமாக சொல்லியுள்ளார் நமது ஆர் கே செல்வமணி அவர்கள். ஏன்னா நடிகர் சங்க பேர் வச்சு கேப்டனுக்கு ஒன்றும் ஆகப்படுற, அவர் விளம்பரம் பப்ளிசிட்டிலாம் விரும்ப மாட்டார். அப்படி ஒரு நல்ல மனிதர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர். என் அண்ணன் கேப்டன். அதனால அன்பு பாசம் அல எல்லாம் கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவரால் இன்னைக்கு முன்னுக்கு வந்தோம்னா அதில் நானும் ஒருத்தன். இன்னைக்கு வாழ்க்கையில் இவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறோம்னா சாதிச்சு அதுக்கு காரணம் அவர் கேப்டன் அவர்கள் தான். அதனால் நடிகர் சங்கத்திற்கு கேப்டன் பேரை வைக்கணும் என்று இந்த கோரிக்கையை நான் உங்களுக்கு நான் தாழ்மையுடன் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் என்று ஆர் கே செல்வமணி அவர்கள் அற்புதமாக சொன்னார். கேப்டன் பேரை கட்டாயம் வைங்கன்னு சொல்லி.